மொழி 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 பட்டம்.
இதே ஊரை சேர்ந்த கடாத்தலி என்னும் மொடத்தலையன் என் மச்சானுக்கு 20 ரூபாய் பிடுங்கி சென்று விட்டார்.
ஏய் ஏய்
அவரை பார்த்தால் உடனே தகவல் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அது மட்டும் கிடையாது, நல்ல நேரத்தில் உன்னை எலக்ட்ரேஷன் உன்னை ரேடியோ செட்டுக்கார அண்ணன் அவர்கள் எனக்காக இந்த 3 போக்கஸை அன்பளிப்பளித்திருக்கிறார். காலையில் ஆட்டாட்டு வீட்டுக்கு போகும்போது இந்த 3 கை சேர்த்து வீட்டுக்கு போயிடுது.
எங்க
முடிஞ்சுதா?
நான் முடிந்து விட்டது.
ஏய்
அந்தாண்ட ஒண்ணுக்குதே.
கை
அது பொதியா கோயில் தியா.
ஏய், போக நேரமாகுது. ஐயரு
ஐயரு ஐயரு ஏடா மணிய ஐயருக்கு சொல்லிட்டு வந்த வரல, இதோ கூப்பிட்டு வர்றேன்.
ஓ சொல்லிட்டு வந்த நீ கூப்பிடா.
ஓ ஐயரு, யோ ஒரு ஐயரு, என்ன ஐயரே அரண் மேல கல்யாணத்துக்கு வர சொன்ன வரல.
ஏண்டா அம்பி? டேய் அபிஷ்டு, நீ அட்வான்ஸ் கொடுத்த நேரமா என்னன்னு தெரியல.
ஓ ஏ
ஐயரு கல்யாணத்துக்கு வரல அந்த வந்தாரு.
ஏ
வர வழியில தரகன தெரியாம காலை விட்டு செத்துட்டு அப்பாவியா.
செத்துட்டானா?
ஏண்டா சிரிக்கிற?
ஏமோ நீ தாலி கட்டிக்கின்னு வாய்வியோ, இல்ல போறனுக்கே வீட்டுக்கு வருவியோ? உனக்கு நடக்கிறதுலாம் நல்ல சகுனமாவே இருக்குது.
ஏடா
ஐயரு வரலான்னு வந்து கிணத்துல காலை விட்டு கலப்பிட்டுக்கிறான்னு
அட பாவி, போய் காப்பாற்ற வேண்டியதுதானே?
நான் ஏன் காப்பாற்றணும்?
ஏன்
ஐயர்கிட்ட 10 பைசா வச்சுட்டு ஒரு 10,000 கடன் வாங்கியிருக்கேன்.
10,000 1000 கூட விடல.
ஆமாங்க, ஐயர் கூட விடலைங்க. ஐயர் வீட்டான உட்காந்துன்னு, டே அம்பி பணத்தை கொடு, டே அம்பி வெட்டி கொடு, பணத்தை கொடுன்னு எங்க வீட்டு சின்ன மலை உட்காந்து கேட்டு இருப்பாங்க. இப்ப கிணத்துல வந்து சேர்த்து கொடுக்குறான்.
போயிட்டாரு.
என்ன முருகனா
போயிட்டேன். ஓய்
இப்ப ஐயர் தேவைப்படுதே.
ஐயர் சொல்ற மந்திரம் கேட்ட சொல்லி ஆகணும்.
ஆமா, கேளு அவனை.
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா? எப்படின்னா தெரியும்?
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செய்வா.
நான் ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாங்களா?
அந்த எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தா நான் ஐயருக்கு பிறந்தவன்.
ஓ அப்ப நீ கிராஸா?
அடா பாவி, கிராசு தாண்டா 4 லிட்டர் சேர்த்து கறக்கும். டேய், எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்கன்னு சொல்றியாடா?
ஓ
எங்க அம்மா ஐயர் வீட்டுல சாணி போடுவாடா.
கூட்டான போனா சாணி ஐயர் வீட்டான போடுறாங்க அம்மா.
அடா பாவி, வேலைக்கு ஏற்ற மரத்துல போடுறாங்களா அந்த சாணி இல்லடா. எங்க அம்மா பசு சாணம் எடுத்துக்கணும் போய் சந்தனம் போல கரைச்சி வாசல்ல தெளிச்சு பெருக்கி தள்ளி கோலம் போடுவாங்க.
எடுத்துன்னு போய் கரைச்சி தெளிச்சு ஓஹோ
அப்ப நான் சின்ன குழந்தை, எங்க அம்மா ஐயர் வீட்டு திண்ணை மேல போட்டு இந்த வீட்டு வேலை செய்யும் போது நான் முட்டி போட்டுக்கினே விளையாடிக்கின்னு போய் ஜன்னல் புடிச்சுக்கினே எட்டி பார்ப்பேன்.
போட்டு போய் என்னது ஐயரு பொம்மாள் வேலை செய்யிட்டேன்.
எங்க அம்மா ஐயர் வேலை செய்தாடா பார்ப்பேன்.
ஓஹோ
அப்பதானே எங்க அம்மா சாமானத்தை கழுவா.
ஐயர் சாமாத்தியா?
அந்த ஐயர் சாமானத்தை தாண்டா கழுவா.
ஓ ஓ
ஏய், ஐயர் வீட்டுக்கு அந்த காமாட்சி அம்மா விளக்கு, அந்த குத்து விளக்கு, அந்த அர்ச்சனை தட்டு, அந்த பூஜை தட்டு, அந்த பஞ்ச பாத்திரம், அந்த கலச சொம்பு.
விளக்கு ஏய் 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 ஐயர் சொம்பு.
ஐயர் சொம்பு இல்லடா, கலச சொம்புடா.
சொம்பு.
இதெல்லாம் கழுவாங்க. அப்ப ஜன்னல் வழியா பார்த்திருப்பேன்.
ஓஹோ நீ
ஐயர் பூஜை ரூம்ல மந்திரம் சொல்லுவார். அந்த மந்திரத்தை கப்புன்னு புடிச்சுக்கிறேன்.
ஓஹோ புத்தாச்சா உனக்கு தெரியுமாப்பா?
புடிச்சுட்டேன். எனக்கு தெரியும்.
ஓஹோ
கப்புனு எடுத்து விட்றான்.
இத சொல்றேன், உன்னோட சொல்லிடுறேன், ஏதோ கரெக்டா சொல்றேங்க.
ஆகட்டும்.
முருகனா, என்ன சக்கரம் போடுற நேரம் முடிக்கும்?
ஓய், நாலா மூளை சக்கரம் போட்டு கட்டு கட்டி வச்சுக்கிறேன்.
ஓ, இந்த திருமணத்துக்கு கட்டு கட்டுற.
கட்டு கட்டிட்டு
ஓ, நீ கட்டு கட்டுறது பெரிய.
ஏய், அந்த தேவரும் மூவரெல்லாம் தேவலோகத்திலிருந்து பூலோகத்திலிருந்து கட்டில அகப்பட்டு கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் பண்ண வருவார்கள்.
ஹலோ, நீ யாராவது கட்டு கட்டுற?
ஓ ஏ
உனக்கு ஏன் கட்டு கட்டுற போதா?
என் தலையை நான் என்ன பண்ணுவேன்? எப்பா டேய், நான் வாங்கி அந்த வரேன் அப்படி ராமணியே.
வாங்கியாண்ட வர்றேன் கம்நாட்டி கீழே பார்த்து வரேனாக்கா கண்ணு தெரியாத போய் கண்ணுல இருந்தா வந்து கால் வச்சு வச்சுக்கிறேன்.
ஆனா கால என்ன கட்டி வச்சுக்கிறேன்னா?
எப்பா நான் கத்தி மறிக்காத மந்திரம் சொன்னா என்னை வாரி அடிச்சுடா.
போய் சேரண்டா.
அது வாரி அடிக்கூடாதுன்னு தான் கத்திய காலில் மறிச்சுக்கினுக்கிறேன்.
ஆனா அந்த அளவுக்கு பெரிய மந்திரமா அது?
பெரிய மந்திரம் தான் இது.
சரி சொல்லலாம் சொல்லலாம்.
நான் மந்திரம் சொல்லனா இங்க கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
டேய், கட்டண பணம்.
கட்டளை பணம்டா.
ஓ, ஐயரு பெரும்பாலும் என்ன தட்சிணை தானே கேட்பாங்க.
ஐயரு மந்திரம் சொன்னா ஐயருக்கு தட்சணை வைக்கிறேன்.
ஆமா.
நான் மந்திரம் சொல்லனா கட்டளை பணம் 11 ரூபாய் வைக்கணும்.
ஓஹோ, நீ ஐயரு, உங்க அம்மா ஐயரு கிளாஸுக்கு வந்து அதனால கட்டணம் பண்ணான்ட்ட.
அதான் பாரு கிராசுக்கு போகணும்னு சொல்றியாடா. எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்களாடா? எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்களா?
ஐயரு உங்க அம்மா வச்சில்ல,
எங்க அம்மா வச்சிருந்தாங்க.
உங்க அம்மா தான் ஐயரு வச்சிருந்தாங்க. ஐயரு உங்க அம்மா வச்சிருந்தா, உங்க அம்மா தான் ஐயரு வச்சிருந்தாங்க.
யாரோ ஒண்ணு வச்சிருந்தாங்க. நான் யாருக்கோ பண்றேன் கம்முன்னு நீ ஏதான் வெளிப்பட்டேன். எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்க. நான் அப்ப ஐயர் கடை போன்ற போனேன். நான் ஒரு வேளை ஐயருக்கு தான் போந்துருப்பேன். எங்க அம்மா போய் கேட்டா, எங்க அம்மா போய் கேட்கணும், சுடுகாட்டுக்கு தாண்டா போகணும்.
கேளா நைட்டு கிழங்கு சொல்லு.
ஓ, கனவுல வரும்போது
அம்மா, நான் உனக்கு வந்தேன் இல்ல ஐயருக்கு வந்தேன்னு கேளு. சொல்லுவாங்கண்ணா,
கனவுல வந்து சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்கண்ணா.
ஏன்னா குறி கேட்டா தான் சொல்லுவாங்கன்னு.
நீ என்ன போய் கேட்ட கேட்கத்தானே?
அப்படியா?
ஆ.
சரி. யானை மாதம் யானைக்கு தெரியாதோ, தாமாதம் தனக்கு தெரியாதோ, சாப்பிட்டு வரா மேல்ஜாமக்கு வெத்தலை கொடுக்க வேசுங்களாயிரம், சுண்ணாம்பு கொடுக்க தோயங்களாயிரம், நட்டகத்தோடு நாடகத்தோடு காரூர் வரும்போது கண்ணி கையாத கம்மாள பெண்ணு வலது காலால் வாங்கி இடது காலால் அடிச்சான் வேல்ஜாமக்கு. அச்ச அடியானது ஆகாயம் கிடுகிட்டு பூமாதேவி கிடுகிட்டு அகிலமே கிடுகிடுன்னு ஆடி போச்சு சுவாமினா. இதை சொல்றேன் வேல்ஜாமக்கா, பாவு புண்ணித்த படசாத்தி வாடான் அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோன்னு அள்ளிடாதவன், பசியா வந்தவங்களுக்கு பால் வாக்காதவன், எரியில கொல்லி எட்டி வச்சவன், மண்ணாங்கூலி வாயில் அடிச்சவன், அண்டங்கூலி அபகரிச்சவன், கூலிய குறைச்சவன், குறமறக்க அளந்தவன், வெத்த தாய்க்கான நடுத்தரில் எட்டி வச்சவன், பங்காளி சொத்தை அபகரிச்சவன், நடக்கிற வயல முள் அடிச்சவன், பால்ல தண்ணி கலந்தவன், தான் மனைவி இருக்க பிறர் மனைவி மீது ஆசைப்படுறவன், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி கட்டலன்னா இவா இருக்கலாம் பாம்பு குய், பள்ளி குய், அரண குய் என்று சொல்லக்கூடிய நரகத்துல தள்ளு சுவாமினா. பாவத்தை பரசாத்தி வரிய வேல்காமக்கா, புண்ணியத்தை பரசாத்தி வாடானா அப்படியே சொல்லி வருகிறேன் சுவாமி. ஐயோன்னு உங்களுக்கு அள்ளியிட்டவர், பசியா வந்தவங்களுக்கு பால் வார்த்தவர், நடக்கிற வழியில அன்னதானம் போட்டவர், நடக்கிற வழியில தண்ணீர் பந்தல் இட்டவர், கோவில் கட்டியவர், குளத்தை வெட்டியவர், மரம் வைத்தவர், இவாளுக்கெல்லாம் ஏது சுவாமி கட்டலண்ணா, இவாளுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போன சுவாமினா. நான் சொல்றேன் வேர்ஜாமக்கா, எட்டுக்கோட்டை இடிமருந்து இடுகிடு சாராயம் பானையை செக்கில கொட்டி 3 உருண்டை ஆக்கலாம் வேர்ஜாமக்க, அதையும் சாப்பிட்டு வரான் வேர்ஜாமக்க. காய் உதுரும், பூ உதுரும், 10 மாசம் பிண்டா அருந்து வீயும், பொரியாம் பொரியச்சு பிறந்து விட்டு சோறு நீர் கூட தலை மேல. செத்தவங்க வராங்க சிவலோகம் போ, மாண்டவங்க வராங்க வைகுந்தம் போ, காளிய கதவத்தரு ஹரிச்சந்திரா வெய்ய விடு, மின்னுக்கு பின்ன தூக்கி. எங்க அம்மாவுக்கு மூளை கிணறு வெட்டியே, எங்க அம்மாவுக்கு மூளை கிணறு வெட்டியே, எங்க அம்மாவுக்கு முல்லைப்பூ நாத்து நட்டு, எங்க அம்மாவுக்கு மூளை திருமலையோ, எங்க அம்மாவுக்கு முல்லைப்பூ வாடுது அம்மா, எங்க அம்மாவுக்கு முல்லைப்பூவே, எங்க அம்மாவுக்கு வெள்ளை பசு மாடு, எங்க அம்மாவுக்கு வெள்ளை பசு மாடு, அது வாசலில கட்டிருக்கும். எங்க அம்மா வாய்ந்த பொண்ணு வீடு வந்தா வாசல் நிறைஞ்சிருக்கும். எங்க அம்மா வச்ச வாய மரம் கொலை தள்ளும், எங்க அம்மா வச்ச வாய மரம். சுபோஜியம். உன்னை யாருடைய பேரை சொல்ல வேண்டும் என்றால் உன்னை களமுறு முருகை செத்து சிவலோக பலி ஆடுறதுனால பாட்டுக்காருக்கா குற்றம் கை கொண்டிருப்பா. சுபோஜியம்.
போட்டேன், இப்ப தானே கட் பண்ணி போட்டேன். தூக்க முன்ன படு.
திருவேஜியம்.
ஏய், நீ
ஓ
இல்லையா நான் படுக்கிற சுத்து.
என்ன மந்திரம் சொல்ற?
ஏடா ஏன் உனக்கு தெரியுமா?
நீ என்ன மந்திரம் சொல்ற? எனக்கு தெரியும் மந்திரம், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
சொல்றா பாக்கலாம், சொல்றா டேய், சொல்றா பாக்கலாம்.
டேய், நீ கிளாஸுக்கு வந்தாலும் இந்த மந்திரம் சொல்ற. நான் ஒரிஜினல் ஐடியா.
ஏடா நீ ஒரிஜினல் ஐயா சொல்றா அம்பி.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். உனக்கு இந்த டைம் தான் திரும்ப வருமா?
அது வந்து நான் என்ன பண்றேன்?
இல்ல எப்படி வரும்னு கேக்குறேன். ஏய் மச்சான், பாப்பா
பாக்கலாம்டா, சொல்றா பாக்கலாம். வாடா டேய் மச்சான், டடா ஐயருக்கு தலை எடுத்து போடா மச்சான்.
அதை எடுத்து விட அம்பி.
ஓ
மாலை கொடு. ஆஹா ஓஹோ, உட்காருடா, டேய்.
டேய், போய் மாப்பிள்ளை வர்றா.
உட்காருடா. ஏண்டா? மாப்பிள்ளைக்கு பயம் ஆயிடுச்சு.
டேய் மரியாதையா ஒண்ணு நீ படு, இல்ல நான் பத்துக்கிறேன்.
ஆஹா,
என்ன
ஆஹா ஓஹோ,
ஓஹோ, எங்க இந்த
அப்படி இல்லையா நான் பத்துக்கிறேன்.
என்னது தேங்காவா?
தேங்காய்
இல்ல ஐரே.
ரெக்கார்ட் ஆகணும் பரவாயில்ல.
ஆத்துல மனைவி கேட்டா சட்னி இல்லை.
ஆஹா, ஓ சட்னி இல்லைன்னு கேட்டாங்களா மாமி?
பாலாஜி இந்த எல்லாம் வெறுப்பேத்தாத.
ஆஹா,
இப்போ இது என்கிட்ட பூணூல் இல்லையே, மாலையை போட்டுக்கிட்டா
பூணுலா போட்டுக்க போட்டுக்க, அதையே போட்டுக்க பூணுலா.
இந்த பக்கம் பெட்ஷீட் கொடுத்து சொல்றேன்.
யோ ஐரே, உபகாரியம்.
சுபகாரியம் சுபகாரியம்.
ஏனென்றால் பூணூல் மாத்தி போட கேட்கிறேன்.
இந்த பக்கம் வந்து நோந்து உட்கார்றா வாடா.
சுபகாரியம் தானே.
ஆமா ஆமா.
ஆஹோ ஓஹோ, வாங்க வாங்க.
ஓஹோ,
அது என்ன சாமி அது?
பூணூல்
தர்பியா
யாரு
யோ ஐயா, இங்கே தடுப்பு கேட்டுவாங்க. ஐயோ ஐயோ தெரியாது, ஐயோ தடுப்பு கேட்டுவாங்க. யோ ஐயா,
வழங்குதா? கை நீட்ட. ஆமா.
Silent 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 silent.
silent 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 silent.
ஒருத்தன் போட்டு பழகுறடா பாவி.
நீ தானே சைலண்ட் போட்டணும்.
டேய் அடிக்கிறப்பா ஐயரா மந்திரம் சொல்லியா?
ஏய் ஒருத்தன் பட்ஜெட் கொடுத்து சொல்றான். நீ என்ன சாக்கு பொண்ணு
பாட்டியா இப்படி வந்து உக்காரா?
நான்லாம் வீட்டுல படுத்துன்னு தூங்கும் போது மட்டும் தான்டா இதெல்லாம் போடுவேன்.
சொல்றேன் சொல்றோம். இதோ அனுப்பிச்சு விடுறோம்.
புள்ளி கல்யாணம் ஆகுதா? எத்தனை ஏக்கரா சொத்து வாங்கி வச்சுக்கிற புள்ளிக்கு? சரி, காத்தாலேயே ஊட்டானிட்டாடுறா. எழுதிட்டு வந்து ஒரு ஏக்கரா. அப்ப சொல்றேன் நீ புள்ளியா என்னன்னு.
சுவாமி கோபப்படாத.
ஏய்
ஆ தோத்திக்கிட்டா என்ன ஓட்டுறீங்க?
யோ ஐயா, இல்லையா போட்டு.
போட்டு பொறுமையா வச்சுக்கிட்ட.
யோ ஐயா, இல்லையா?
Cool down.
என்னடா டேய், என்னடா எலகச்சா?
ஐயரே கோவப்படாத, உட்காரு உட்காரு. மந்திரம் சொல்றியா? நீ அடிக்கிறியா? என்ன ஐயரே நீ எல்லாரும் அடிக்கிற, நீ அடி வாங்க மாட்டியா?
நீ அடிப்பா, ஆனா நீ அடி வாங்கியே செத்துடுவாங்க.
அடி வாங்கி செத்துருவடா நீ.
சும்மா
ஏம்பா பங்காளிகளா செத்துட்டீங்களா? என்னது
என்னடா சொல்ற நீ?
பங்காளிகளா செத்துட்டீங்களா?
ஏய் என்னடா சொல்ற?
டேய், யாரு என்னது?
ஏம்பா ஆடிக்குதுப்பா, கல்யாணம் நடக்குது.
ஆ ஆமா,
போட்ட மீச கீச நல்லா இருக்குமா?
வீடியோ கேமரா எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்க பாரு.
நல்லா இருக்காது இல்ல?
ஆமா, சரி ஆகட்டும் சுவாமி.
அதுதான் மீச. ஏம்பா சம்தம் கட்டுறீங்களா? சம்தம் கட்டிங்களா?
என்னத்துக்கு சம்மந்தம் கட்ட சொல்லிக்கிற நீ?
கல்யாணத்துக்கு வந்து பாய் துணி போட்டா நல்லா இருக்குமா?
இல்ல புது
புது துணி போட்டா தான் நல்லா இருக்கும். சொல்லலாம்டா.
ஆ
அரகரா.
அரகரா
சொல்றா அரகரா சொல்றா.
முன்சாமி ஒடியாரு ஒடியாரு
அப்பதானே வீடியோ அப்பதானே trending ஆகும்.
உங்க அப்பா பேர் என்னவோ?
ராமசாமி கவுண்டரு.
முன்சாமி ஓடியாரு.
கவுண்டரா.
நீ வந்த நான் மந்திரம் மந்திருவேன். ஏய், உன் தாத்தா பேர் என்ன சொன்ன?
ஆ
முன்சாமி ஓடியாரு.
ஆமா
உங்க அப்பா பேரு ராமசாமி கவுண்டரு.
கவுண்டரு
கவுண்டரு.
திருமணம் கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல.
முடிச்சிட்டாங்க பாரு.
அப்படிதான் இருக்கும். மூட்டு எல்லாத்தையும் காதுல வாங்கி.
அப்பா அம்மா எங்களை வாழ்த்தீங்க.
தட்டை போட்டு அது பாடுறா.
நீங்கள் இருவரும் மஞ்சள் குங்குமத்தோடு நீடூழி வாழ வேண்டும், நீடூழி வாழ வேண்டும்.
அண்ணா அண்ணி நீங்களும் வாழ்த்தீங்க.
தங்கச்சி, நீடோடி காலம் வாழ வேண்டும்.
சுகமாக இருக்கணும் அண்ணி.
ஏ, அது நல்லா இருக்கும். முன்னாடி ஆயிடும் போது ஐயா ஐயோ. காமெடியா அதில் தண்டா ஆகிது ஐயா ஐயோ.
நீ நல்லா இருப்போ அண்ணி. உங்களுக்காக பாலும் பழமும் பந்தல காத்து கொண்டிருக்கின்றது.
அப்படியா?
புறப்படுங்க, போகலாம்.
வாங்கண்ணி.
சொல்லிட்டு அவன் பக்கத்து மாரி.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வாழ்க.
மலைநாட்டு மன்னன் புலிகேசி லிகிதம் அனுப்பியுள்ளார்.
அப்படியா விஜயா,
ஆமாம்.
அப்பா ஆகட்டும் அப்பா.
இத படிப்பா.
மலைநாட்டு மன்னன் புலிகேசி செய்தது விஜயபுரி நாட்டு மன்னருக்கு விஜயனுக்கு நீங்கள் சில காலம் கப்பம் கட்டாத காரணத்தினால் உன் நாடுவில் படையெடுத்து வருகிறேன். முடிந்தால் தடுத்துக்கொள். அப்பா, என்ன துணிவுதான் கொடியவன் நம் நாடுவில் படையெடுத்து வருவான்.
என்ன ஆணவம் உனக்கு? இப்பொழுது நான் புறப்படுகிறேன். நீங்கள் போக தேவையில்லை. நீங்க இளவரசே, நீங்களும் போகக்கூடாது. அமரா, நீங்களும் போகக்கூடாது. நான் செல்லுகிறேன். விடை கொடுத்தால் போதும், நேராக செல்லுகிறேன். அவருடைய சிரத்தை கொண்டு வந்து உன்னுடைய காலடியில் போட்டு.
தளபதியாரே, நீங்கள் செல்ல வேண்டாம். நீங்கள் என் தந்தைக்கு துணையாகுங்கள். அப்பா, விடை கொடுத்தால் போதும் அப்பா. போர் முறுக்கு கட்டி வீர திலகமிட்டு வெற்றி செய்து வருகிறேன் அப்பா.
விஜயா, நீங்க யாருமே போக தேவையில்லை. நான் தான் அதில் மலைநாட்டுக்கு போக வேண்டும். ஏனென்றால் சின்ன சின்ன வயதாக இருக்கும் போது என்னுடைய தந்தையை கொன்று என்னுடைய நாட்டையே கைப்பற்றிருக்கிறான் அந்த கொடுப்பாவி. இப்போதே நான் செல்கிறேன் மாமா. அந்த புலிகேசி கொன்று விட்டு வருகிறேன் மாமா.
நீ இருவருமே சென்று வெற்றி வாகை சூடி வாருங்கள்.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும் மாமா, ஆகட்டும் மாமா. இருவரும் புறப்படலாம்.